அர்த்தம் ஒன்று இருக்குது. பேர் வேற சேகுவாரான்னு ஒரு நல்ல தலைவர் பேரை முன்னாடி சேர்த்து வச்சுக்கிட்டு இவனுக்கும் சேகுவாராவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஆ பண்ணி மாதிரி இருக்கான் கொஞ்சம். அதாவது நான் விசாரிக்கிறேன், என்ன சொல்கிறாங்கன்னா, இத்தனைக்கும் அவன் ஒரு தடவை உடம்பு சரியில்லை அவனுக்கு, ஏதோ ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டான். எல்லாரும் வசூல் பண்ணாங்க காசு. முதல்ல நான் தான் பணம் கொடுத்தேன். அவன் பொழைச்சி வந்து என்ன தான் திட்டினான். ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி நடக்குது, நீங்கள் கூட பார்த்துங்க சார், மந்திரகந்திரம் பண்ணுற போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சார் அது கேட்கும்போது நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அடடா, இது இதை யோகி பாபு விட்டுருங்க, இந்த கான்செப்ட் ரொம்ப கே ஒரு கட்டத்தில் சந்தானம் மார்க்கெட் எழுந்து ரோட்டுக்கு வந்து கடனாளியாகி அப்போ தான் யோசிக்கிறாரு, ஐயோ தானாக சேர்ந்த கூட்டங்கிறது வேற. ஏன்னா பல பேர் உட்காந்து வெளியில் பேசும்போது அங்கே பணம் வாங்கிட்டான் இங்கே பணம் வாங்கிட்டான்னு பேசுகிறாங்க. நம்ம சூரிய இன்டர்வியூ முடிஞ்சு வெளியில் வரும்போது அந்த குமார் அவங்க மேனேஜர் எவ்வளோ பெரிய கவரை தூக்கிட்டு பின்னாடியே ஓடியாந்து.
வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்,
துபாய் பயணம்லாம் எப்படி இருந்தது?
பிரமாதமாக இருந்துச்சு.
ஓகே சார், துபாயிலேருந்து வரும்போது எங்களுக்கு ஸ்வீட் கொண்டு வரீங்கன்னு பார்த்தேன். ஏகப்பட்ட அதிர்ச்சிகளை கொண்டு வரீங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை. வந்த உடனேயே பெரும்பாலும் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி பேச மாட்டீங்க, எனக்கு நல்லா தெரியும்.
ம்
நல்ல ஒரு ஜாலியாக பேசுவார் Anthanan சார்னு. அன்னைக்கு ரொம்ப கோவப்பட்டீங்க, அதுதான்.
இல்லை, என்னென்னா இப்போ நம்ம நீண்ட காலமாக அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம கண்டுக்கிறதே இல்லை. சரி, ஏதோ நம்மளால் ஒரு ஆயிரம் ஐநூறு அவனுக்கு கிடச்சிதுன்னா போட்டோம், சாப்பிட்டு போட்டோம்னு நம்ம விட்டுறது. பட் இவெல்லாம் யாருன்னே தெரியல. இந்த ப பண்ணி மாதிரி ஒருத்தன் உட்காந்து பேசிகிட்டு இருக்கான் பாருங்க, அவன் யாருன்னே எனக்கு, நான் முப்பத்தஞ்சு வருஷமாக சினிமா ரிப்போர்ட்டராக இருக்கேன், இவனை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே கிடையாது. சரி, இவன் வீடியோ ஒன்று அனுப்பி நம்ம பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டர் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட விசாரித்தா அவங்களுக்கும் தெரியல இவன் யாருன்னு, இவன் எங்கேருந்து வந்தான், இவன் ஏன் நம்மளை பற்றி பேசுகிறாங்கிறது மிகப்பெரிய குழப்பமாக இருக்குது. இவனுக்கு நமக்கு என்ன பிரச்சனைன்னே தெரில. இவன் வந்து ஒரு அறிவுபூர்வமாக அர்த்தபூர்வமாக பேசினா கூட அதில் ஏதாவது ஒரு அர்த்தம் ஒன்று இருக்குது. பேர் வேற சேகுவாரான்னு ஒரு நல்ல தலைவர் பேரை முன்னாடி சேர்த்து வச்சுக்கிட்டு இவனுக்கும் சேகுவாராவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஆ பண்ணி மாதிரி இருக்கான் கொஞ்சம். அதாவது நான் விசாரிக்கிறேன், என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா சேனலுக்கும் ஃபோன் பண்ணி நான் வர்றேங்க, எப்படியாவது ஃபேமஸ் ஆகணும், என்னை பேச வைங்க ப்ளீஸ், எனக்கு நீங்கள் எதுவுமே தர வேண்டாம் அப்படின்னு கெஞ்சி கெஞ்சி ஒவ்வொரு சேனலாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கான் போல. அவன் நோக்கம் என்னன்னா, நம்ம வந்து பெரிய ஆள் ஆயிடணும், யாரை திட்டுனா நம்ம வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் வருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்கள திட்டுறான். ஸோ அதுதான் அதில் இருக்கிற கான்செப்ட் போல இருக்குது. நான் எனக்கு நீண்ட நாள் குழப்பம், இவன் எதுக்கு நம்மளை திட்டுறான், இவன் எதுக்கு நம்மளை திட்டுறான்னு திருப்பி பேச வேணாம், சரி ஏதோ ஒழிஞ்சு போகிறான்னு நம்ம விட்டுறது. பார்த்தா ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டான். பல பேர் அதை அந்த இதை அனுப்பி இது பார்த்தீங்களா பார்த்தீங்களா. ஆனால் ஒரு முறை கூட நான் அந்த தம்ப்நெயில பார்த்ததோட சரி, அவனை மூணு முப்பது செகண்டு மூஞ்ச பார்க்க முடியுமா நீங்கள்? அப்படி இருக்கான் அவன். அவனை எப்படி உட்காந்து நம்ம பார்க்கறது? ஸோ அதனால் நம்ம பெருசாக அதை பார்க்குறதே கிடையாது. நிறைய பேர் அனுப்புறதுனால சரி இவன் யார் என்னன்னு விசாரித்தா எனக்கு தெரிஞ்சு முப்பத்தஞ்சு வருஷமாக நான் இவனை பார்த்ததே கிடையாது. எல்லா சினிமா ரிப்போர்ட்டரையும் எனக்கு தெரியும். முப்பது பேரில் இருக்கிற அதுலேருந்து நான் வந்துட்டு இருக்கேன். ஸோ செய்தித்தாள்கள், நாளிதழ்கள், அப்புறம் வந்து இந்த புத்தகங்கள், இது இந்த மாதிரி இருக்கிற காலத்துலேருந்து நான் இருக்கேன். இவன் எங்கேருந்து வந்தான் எல்லா பத்திரிகை ஆஃபீஸ்லையும் எனக்கு தெரியும். இப்போ முந்நூறு பேர் ஆகிட்டாங்கல்ல, இந்த முந்நூறு பேரையும் கூட எனக்கு தெரியும். இவன் யாருன்னே நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அவன் பேசிகிட்டு இருக்கான். அப்புறம் இன்னொருத்தன் கோடங்கின்னு ஒருத்தன், அவன் எதுக்கு நம்மளை பேசுகிறான்னே தெரில. அவனுக்கு எனக்கு என்ன தனிப்பட்ட சண்டை எதுவுமே கிடையாது. அவன் எதுக்கு நம்மளை வந்து வன்மமாக பேசிகிட்டு இருக்கான்னு தெரில. இத்தனைக்கும் அவன் ஒரு தடவை உடம்பு சரியில்லை அவனுக்கு, ஏதோ ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டான். எல்லாரும் வசூல் பண்ணாங்க காசு. முதல்ல நான் தான் பணம் கொடுத்தேன். அவன் பொழைச்சி வந்து என்ன தான் திட்டினான். எப்படி இருக்கானு பாருங்க. நம்ம வந்து கண்டுக்கிறதே கிடையாது. கிட்டத்தட்ட இவன் அந்த கோடங்கின்றோம் மூணு நாலு வருஷமாக நம்மளை திட்டிகிட்டு இருக்கான். இந்த நாலு வருஷமாக நான் பதிலே சொன்னது கிடையாது. சரி ரைட்டு, எங்கேயா பார்த்தா கூட சிரிப்போங்க. இல்லை பெரிய கொடுமை அதுதான். நேருக்கு நேர் பார்த்தா கூட ஒரு ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு போயிடுவான். நான் அதுதான் நம்ம அவனுக்கு கொடுக்குற பதிலடி. நீ என்னை எவ்வளோ திட்டினாலும் நான் கண்டுக்க மாட்டேங்கிறது. ஆனால் ஒரு எல்லை மீறி போவதில்லை. இப்போ யோகி பாபு காசு கொடுக்க மாட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரியும். அப்போ இது எங்கேருந்து இவனுங்களுக்கு பணம் வருது, என்ன நோக்கத்தோட பேசுகிறாங்க, யார் கொடுக்குறா, நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் பணம் இல்லாமல் பேச மாட்டாங்க. ஏன்னா இப்போ இப்போ நம்மளை நமக்கு அவனுக்கு நேரடி சண்டை இல்லாதப்போ நம்மளை எதுக்கு பேசணும்? அப்போ ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கணும்ல. இப்போ யாரோ கொடுத்து பேச வைக்கிறாங்கங்கிறது நமக்கு புரியுது. இவனுங்களெல்லாம் கடந்து போயிடணும், அவ்வளோதான்.
நீங்கள் யோகி பாபு விஷயத்தில் பேசினப்போ மிகப்பெரிய ஹைலைட் வந்து இன்னைக்கு பேசின விஷயங்கள் கண்டிப்பாக என்னால் நம்பவே முடியல. அதாவது லெமனை வச்சு இது மாதிரி பண்ணுறது அப்படிங்கிறது சில இடங்களை நான் பார்த்துருக்கேன். ரொம்ப மனசில் ஆக்ரோஷப்பட்டு அழுதுகிட்டே சில பேர் அந்த எலுமிச்சம்பழம்லாம் சொல்லுவாங்க பெண்கள், அதை நம்ம பார்த்துருக்கோம். இவர் ஒரு நடிகர், அவர் வந்து வளர்ந்துட்டாரு, ஆனால் அவர் உங்க மைண்ட் செட் ஒன்றும் வளராமல் இருக்குதோ அப்படின்னு நான் தோணுது.
இல்லை வளர்ச்சி கிடையாது, அது நம்பிக்கை. அது ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும். இப்போ இது வந்து மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கையினுடைய உச்சம்னு வச்சுக்கோங்களேன். இது ஒருத்தரை வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு காலி பண்ணிடலாம்னு நினைக்கிறது ஒரு ஒரு மூட நம்பிக்கை தானே.
விவேக் காமெடியா? இவ்வளோ ஸ்பேர் பார்ட்ஸில் ஓடாத வண்டி எலுமிச்சம்பழத்தில் ஓட போகுதுங்க.
அதாவது யோகி பாபுட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் யோகி பாபு விட்டு வெளியில் வந்துட்டாங்க.
ம்
இதில் பல பேர் கொலவெறியோடு சுற்றி இருக்காங்க. யோகி பாபு பற்றி யாராவது தப்பாக பேசினோம்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கண்டென்ட் கொடுக்கலாங்கிற அளவுக்கு ஒவ்வொருத்தரும் பாதிக்கப்பட்டவர்கள். சும்மா ஒருத்தரும் வந்து கோபம் வராது. பல வருஷமாக அங்கே வேலை பார்த்து ஒரு முறையான சம்பளம் கிடைக்காம ஒரு முறையான அங்கீகாரம் கிடைக்காம வெளியில் வந்தவங்க இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம கரெக்டாக பேசும்போது ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி நடக்குது, நீங்கள் கூட பார்த்துங்க சார், மந்திரகந்திரம் பண்ணுற போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சார் அது கேட்கும்போது நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அடடா, இது இதை யோகி பாபு விட்டுருங்க, இந்த கான்செப்ட் ரொம்ப கேட்கும்போது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. அடடா நம்ம மக்களுக்கு சொல்லாமேன்ட்டு சொன்னோம். ஆனால் நிறைய நண்பர்கள் பேசுகிறாங்க, ஐயோ எதுக்குங்க அவரை போய் பிடிச்சிக்கிட்டு விடுங்க, உங்களை நாங்கள் நம்புகிறோம், அவ்வளோதான், விட்டுட்டு போங்க, அடுத்த வேலையை பார்க்க போங்க அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. சரி அவங்கள மதித்து தான் நம்ம சரி இதோட விட்டுருவோங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்தோம்.
இதில் சந்தானம் அவருக்கு என்ன சார் தப்பு பண்ணார்? சந்தானம் பேரெல்லாம் சொல்லி குத்தி இருக்கிறாரு சார்.
சந்தானம், சுந்தர்சி, வடிவேலுக்கெல்லாம் ஏற்கனவே குத்திருப்பார் போல இருக்கு.
ஆ.
அது என்னதான் அந்த தொழில் போட்டி, சரி இவங்கெல்லாம் இல்லாமல் இருந்தால் நம்ம பாட்டை ஒரு கொஞ்சம் காலம் சர்வைவ் பண்ணலாங்கிற ஒரு ஆசை.
ஆஹா.
ஸோ இதெல்லாம் சேர்ந்து தானே.
ஆனா சுந்தர்சி இவரு தானே சார் அந்த கலகலப்புல படத்துல வந்து முக்கியமான ஒரு ரோல் கொடுத்து பண்ண வச்சார்ல, அவருக்கு தான் கேட்கும் போது.
இல்லை திருப்ப வ வடிவேலோட சேர்ந்துட்டார்ல அவர்.
சரி, ஓகே.
வடிவேலு சுந்தர்சி சேர்ந்தால் அந்த படமே வேறு லெவலில் இருக்கும்.
ம்.
எப்போவுமே நம்ம பார்த்துருக்கோம். இப்போ மறுபடியும் அந்த காம்பினேஷன் ஒன்றா சேர்றதுங்கிறது நிஜமாவே ரசிகர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பொங்கல் திருவிழா அது. இப்போ இது வரைக்கும் வடிவேலு வந்து ஒரு அடமண்ட்டாக இருந்து நான் தான் பண்ணுவேன் நான் தான் பண்ணுவேன்னு வர்ற டைரக்டர்கள்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவரே டைரக்ட் பண்ணதுனால தான் அவர் வீணாக போனார். தெனாலிலேருந்து ஆரம்பித்து, தெனாலிராமன்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுதான் நடந்துச்சு. இப்போ லாஸ்ட்டாக சுராஜ் படம் ஒன்று பண்ணார் பாருங்க, அது வரைக்கும் அதுதான் நடந்துச்சு. சுராஜை ஓரமாக உட்கார வச்சுட்டு இவர் டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் சுந்தர் சீட்டை அதை எடுபடாது, அவரு கரெக்டாக அதை வந்து கொண்டு வந்துடுவார்.
ம்.
இப்போ மீண்டும் வடிவேலு கம்பேக்குங்கிற அளவுக்கு அந்த படம் இருக்கும். வடிவேலு வந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் இன்னொரு பத்து வருஷம் அவர் தான். அப்போ இவங்கெல்லாம் கிடுக்கிடுக்கிறாங்க, ஐயோ திரும்ப ரிட்டர்ன் ஆகிட்டாருன்னா புயல் அடிச்சதுன்னா முடிஞ்சது நம்ம கதை அப்படின்ட்டு. அப்போ என்னத்தையாவது பண்ணி அதை வந்து சரி பண்ணணுங்கிறது தான்.
ஏன்னா சுந்தர்சி குஷ்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கோயிலுக்கு போறவங்க, அந்த நம்பிக்கையெல்லாம் இருக்குது. இதை கேட்கும்போது அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும்ல, நம்ம தானே இவரை வளர்த்து விட்டோம், கடைசியில நம்மளே இது மாதிரி பண்றாரே, நம்ம ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும்ல அவங்களுக்கு.
நிச்சயமாக அதிர்ச்சியாக இருக்கும், அதில் என்ன சந்தேகம்.
இப்போ இதெல்லாம் சுந்தர்சி சார் அதெல்லாம் தாண்டி இவரை வளர்த்து விட்ட முக்கியமான ஒரு ஆள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்கே குரூப்பும் இருக்காங்களே சார். இவங்க இந்த நெல்சன்லாம் சேர்ந்து இவர் காமெடியை வந்து அல்டிமேட்டா கொண்டு வந்தது அவர் தான்.
ஆமாம், நிச்சயமாக கோலமாவு கோயிலெல்லாம் அல்டிமேட்டான படமாச்சு.
பயங்கரமா பண்ணியிருப்பாரு.
ஆமாம்
அதே மாதிரி ஜெயிலர்லயும் வந்து பார்த்தீங்கன்னா தனியா தெரிவார் யோகி பாபு, டாக்டர் இதெல்லாம் தனியா தெரிவார்.
ஆமாம்,
ஸோ இவங்கள அப்புறமா சூரி, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சூரியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அட்டாக் பண்ற மாதிரி அன்னைக்கு வந்து பேசியிருந்தாரு. பஸ்ஸில் வருவாங்க, பஸ் ஊர்ல இருந்து வரும்போது நடந்தா வர முடியும், பஸ்ல தான் வர முடியும். இப்படி ஒரு சூரியனை நான் பார்த்ததே இல்லையா சார். எப்படி சார் திடீர்னு ஒரு மாற்றம்?
அதாங்க வளர்ச்சி வந்தால் எல்லாருமே அப்படி ஆயிடுவாங்க. அது வந்து அது ஒரு நூறு பேர் இரநூறு பேர் சேர்ந்து தலைவான்னு கத்தும்போது ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளே ஒரு திமிரு வரும். நம்ம வந்து சூரிய நீண்ட காலமாக பார்க்குறோம், நீண்ட காலமாக அவருக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப அவரை வந்து உயர்வாக தான் நம்ம பேசியிருக்கோம். ஒரு முறை கூட அவரை வந்து சில சில குறைகள் இருந்தால் கூட ஃபோன் பண்ணி சொல்லுவோமே தவிர நம்ம அவரை வந்து அந்த மாதிரிலாம் பண்ணதில்லை. எதுக்கு நான் சொல்ல வந்தேன்னா, இதே பிரசாத் லேபில் சந்தானம் வந்து ரசிகர்களை திரட்டிட்டு வந்து ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தினார். அப்போ சந்தானத்திட்ட பல பேர் கேள்வி கேட்டாங்க, ஏங்க ஒன்று ப்ரெஸ் மீட் நடத்துங்க, இல்லைன்னா ரசிகர் முன் ரசிகர்களை மீட் பண்ணுங்க. நீங்கள் ரெண்டையும் ஒன்றா கிளப் பண்ணும்போது நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம்னு வைங்க, சந்தானத்தை கொஞ்சம் நெகட்டிவாக கேள்வி கேட்குறோம், ஷூட்டிங் லேட்டாக வரீங்களா சார்னு கேட்டால் ரசிகன் கத்துறான், ஏய் தலைவர் எப்படி கேட்குறான்னு கத்துறான். அப்போ நீங்கள் ஏன் இவங்களை இதோட கல கிளப் பண்ணுறீங்கன்னு நம்ம கேட்குறோம். இது இது மாதிரி சந்தானம் கொஞ்சம் அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருந்தார். ரசிகர்களை வந்து தேவி தியேட்டருக்கு ஒரு தடவை வர வச்சுட்டாரு, கதவையே உடச்சி விட்டாங்க. கூலிக்கு வர்றவன் என்ன பண்ணுவான், ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு நடித்து கதவையே உடச்சி விட்டாங்க. இப்போ அந்த கூட்டம்லாம் எங்கே போச்சு? ஒரு கட்டத்தில் சந்தானம் மார்க்கெட்டிலேருந்து ரோட்டுக்கு வந்து கடனாளியாகி அப்போ தான் யோசிக்கிறார், ஐயோ தானாக சேர்ந்த கூட்டங்கிறது வேற, காசு கொடுத்து கூட்டு வர்ற கூட்டங்கிறது வேறங்கிறது அவருக்கு புரியுது. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் கட்டி விட்டார். கட்டி விட்டு அவர் பாட்டை வருவார், ப்ரெஸ் மீட்னா அவர் மட்டும் வருவார், பேசுவார். இந்த யதார்த்தத்தை தான் நம்ம சொல்கிறோம். நீங்கள் ஊர்லேருந்து கூப்பிட்டு வர்ற ஆட்கள் நீங்கள் மார்க்கெட்டில் இருக்கிற வரைக்கும் தான் கத்துவான், விசில் அடிப்பான். நாளைக்கு உங்களுக்கு ஒரு சரிவுன்னா ஒருத்தன் வரமாட்டேன். இதை தான் ஆட்களை திரட்டிட்டு வராதிங்க. நீங்கள் தானாக வர்றதுங்கிறது வேற, அது எங்கேயாவது பொது இடங்கள்ல அதை பண்ணுங்க. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புன்னு நீங்கள் நடத்திட்டு அங்கே ஒரு முந்நூறு பேரை ரிப்போர்ட்டர்களை கூப்பிட்டு வச்சுட்டு மேற்கொண்டு ஒரு முந்நூறு பேர் அங்கே வந்து திணிச்சு கோகோலேன்னு கத்த வச்சிங்கன்னா அது அருவருப்பாக இருக்குல்ல. அதை தான் நம்ம சொல்கிறோம். நம்ம அது அனுபவத்தின் வாயிலாக சொல்கிறோம். ஏற்கனவே சந்தானம்னு ஒருத்தர் இப்படி தான் இருந்தார், வீணா போயிட்டாரு, பார்த்துங்கன்னு நம்ம சொல்கிறோம். இதில் என்ன தவறுன்னு நமக்கு புரியல.
இல்லை இளையர இல்லை இளையராஜா கூட பேசும்போது கூட இதுக்கு முன்னாடி ரொம்ப கத்துனப்போ அவர் கோவப்பட்டார்னு நான் நினைக்கிறேன். இதே பத்திரிகையாளர் சந்திப்பில் சூரியை பற்றி.
ஆமாம்,
இந்த முறை கூட அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் யாருமே பேச விடாமல் அவங்க கத்திக்கிட்டே இருந்தது நான் பார்த்தேன். நான் ஆக்சுவலாக இதை தான் நம்ம நீங்கள் சொல்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லைங்க, பத்திரிகையாளர்கள் முன்னாடி உங்கள் பலத்தை காமிச்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவங்க இது மாதிரி லட்சத்தை பார்த்துட்டாங்க. இப்போ நான் இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துலேயே எவ்வளோ பேரை பார்த்துருப்பேன். ஆ ஓ என்ன நடக்கும்னா, ஒரு படத்தை தியேட்டரில் போடுவாங்க. படத்தை இப்போ ப்ரெஸ்ஸோ வந்து தியேட்டரில் போடுவாங்க. அங்கே ரசிகர்களை கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க. இப்போ படம் பார்க்கவே முடியாது. அவன் அந்த ஹீரோ வரும்போதெல்லாம் விசில் அடிப்பான், கத்துவான், விசில் அடிப்பான், கத்துவான். என்ன டைலாக் பேசுகிறானே நமக்கு புரியாது. வெளியில் வந்து விமர்சனம் எழுதும்போது கண்ணாமண்ணு எழுதிட்டு போயிடுவாங்க. அப்போ அது உங்களுக்கே பேக் ஃபயராக மாறுது. அதை நீங்கள் தனியாக ஒரு தேட்டரில் போட்டு ஒரு ப்ரெஸ்ஸுக்கு மட்டும் போட்டிங்கன்னா பிரச்சனையே கிடையாது. இந்த தவறுகளை தான் நம்ம திருத்திக்க சொல்கிறோம். நீங்கள் ப்ரெஸ்ஸை தனியாக, ரசிகர்களை தனியாக வச்சுக்கிங்க. இங்கே எதுக்கு இந்த கூட்டத்தை கூப்பிட்டு வந்து கத்த விட்றீங்கிறது தான் நம்ம கேள்வி. ஆனால் இதெல்லாம் புரிஞ்சுக்காம இவ்வளோ நாள் நம்மளை பாராட்டினானே, இவ்வளோ நாள் நம்மளை தூக்கி வச்சு கொண்டாடினானே, அப்போ ஒரு குறை ஒன்று சொல்லிட்டு போட்டுன்னு விட வேண்டியது தானே. அதை பயங்கரமாக எடுத்துக்கிட்டு அதை ஒரு நக்கல் அடித்து அந்த முகத்தில் ஒரு வெறியை கொண்டு வந்து அதுதான் நமக்கு பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு.
ஏன்னா உங்கள் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்கும் போதெல்லாம் அவ்வளோ பவ்யமாக இன்டர்வியூ கொடுத்தாருன்னு நான் நினைக்கிறேன் சூரிய.
இல்லை, பவ்யம்லாம் அவசியம் இல்லைங்க. யாரும் யாருக்கும் பவ்யம் காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. அவராக விரும்பினார். வலைப்பேச்சில் நம்ம இன்டர்வியூ வந்தால் நல்லா இருக்கும்னு அவர் விரும்பினார். நம்ம அந்த மாதிரி இன்டர்வியூ போடுறதே கிடையாது. யார் விரும்பி கேட்குறாங்களோ போய் எடுப்போம். இப்போ எஸ்ஜே சூர்யா வந்து எங்கள் நாங்கள் பேசணும்னு நினச்சாரு. அவரே சொல்லி அனுப்பிச்சார், நம்ம இன்டர்வியூ போடுவீங்களா அப்படின்னு கேட்டார். சரி, அதனால் என்ன சார்னு போனோம். நல்லா ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி சாந்தனு கேட்டார். நிறைய பேர் அது மாதிரி கேட்டிருக்காங்க. கேட்டதுனால நாங்கள் போய் உட்காருவோம். எங்களுக்கு வந்து எப்போவுமே அது எங்கள் கான்செப்டே கிடையாது. அதுக்குன்னு பல சேனல்கள் இருக்குது இன்டர்வியூ போடுறதுக்கு. நம்ம அந்த மாதிரி விரும்புகிறதே கிடையாது. ஆனால் அவங்க விரும்பும் போது நம்ம அதை செய்வோம்னு செய்கிறது. அப்படி தான் சூரிய நம்ம வந்து பேசணும்.
ஏன்னா நம்ம சூரிய கிட்ட ரசிக்கிறதே அந்த எளிமை தானே சார். எளிமையாக இருக்கிறாருன்ற ஒரே காரணத்துக்கு தான் இவ்வளோ பெரிய புகழ் வந்தாலும் எளிமையாக இருக்கிறதாலும் எல்லா நடிகர்களும் அவரை தேடி ஓடிடுறாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக மிஸ் ஆகுது அப்படிங்கிறப்போ இது கொஞ்சம் பேக் ஃபயர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எக்ஸாம்பிள் கொட்டுக்காளியிலே நடந்தது.
இல்லை, இந்த சந்தர்ப்பத்தில் கூட இதை கூட சொல்லலாம். ஏன்னா பல பேர் உட்காந்து வெளியில் பேசும்போது அங்கே பணம் வாங்கிட்டான், இங்கே பணம் வாங்கிட்டான்னு பேசுகிறாங்க. நம்ம சூரிய இன்டர்வியூ முடிஞ்சு வெளியில் வரும்போது அந்த குமார் அவங்க மேனேஜர் எவ்வளோ பெரிய கவரை தூக்கிட்டு பின்னாடியே ஓடியாந்தார். ஐயையோ வச்சுங்க நீங்களே வச்சுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தோம். நல்லா தெரியும், சூரியம் பக்கத்தில் தான் நின்றுட்டு இருந்தார். எதுக்கு சொல்ல வர்றோம்னா நம்ம நோக்கம் அது கிடையாது. அவங்க விரும்புனாங்க, நம்ம போனோம், பேசணும், ஒரு நல்ல கண்டென்ட் வந்துச்சு, போட்டோம், ரசிகர்கள் பார்த்தாங்க, ரொம்ப ஹாப்பியானாங்க, அவ்வளோதான். இதில் வந்து அவர் அவ்வளோ கொடுப்பாரு இவ்வளோ கொடுப்பாருன்னா நம்ம போகிறோம். அப்படி போகிறதுன்னா கொடுக்கும்போதே அவர் கொடுக்கறதுக்கு முன்னாடியே கை நீட்டி வா குடியான்னு வாங்கிட்டு வந்துட மாட்டோமா? அது ரொம்ப வற்புறுத்தி பின்னாடியே வர்றாரு, இல்லைங்க வச்சுங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம். ஸோ அப்படி நம்ம இருக்கோம். ஆனால் இவங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல அப்படி லேசாக சொன்னோம்னா சுருக்குன்னு வருது. அதுதான் புரிய மாட்டேங்குது.
யோகி பாபு அப்ப எதை வச்சு அவர் பேசியிருப்பார் நீங்க நினைக்கிறீங்க? இவங்க பணம் கேட்டாங்க அப்படின்னு சொன்னதான் எதிர்க்க இருக்கிற ஒருத்தர்.
இல்லைங்க, அது என்ன பிரச்சனைன்னா யோகி பாபு.